அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். பருப்பு ரசம் பண்ண போகிறோமா, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம சேனலுக்கு போகலாம் வாங்க. இதெல்லாம் தேவையான பொருளுங்க. இப்போ புளி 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 கரைச்சிக்கலாம். ரசத்துக்கு புளி, கருவேப்பிலை போட்டு, கொத்தமல்லி போட்டு எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கலாம். புளி, கொத்தமல்லி, உப்பு, கல் உப்பு போட்டு எல்லாத்தையும் கரைக்கலாம். கரைச்சிட்டு மஞ்சத்தூள் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு எல்லாம் கரைச்சி நல்லா கரைச்சிட்டு பிறகு கை போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது நெருக்கி வச்சு பூண்டு போட்டுக்கலாம். நான் 5-6 பல் பூண்டு நெருக்கி வச்சுக்கிறேன், போட்டுக்கலாம். இப்போ ரசப்பொடி, வீட்டில் அரைச்ச ரசப்பொடி 2 ஸ்பூன், வீட்டிலே நான் தயார் பண்ணி வச்சதுனால 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அது போட்டுக்கிறோம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையானது இப்போ கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கடுகு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம், சின்ன சின்னது. ஏன்னா காரத்துக்கு பொடியிலே போட்டு அரைச்சிருப்பேன் மிளகா, அதனால சும்மா தாளிக்கிறதுக்கு மட்டும் 2. பெருங்காயத்தூள் 1 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன். ரசத்துக்கு ஊற்றி அரைச்சி காஞ்சோடனே ஊற்றிடலாம். கரைச்சி வச்சதெல்லாம் ஊற்றிட்டு 25 கிராம் பருப்பு தனியாக எடுத்து வேக வச்சு வச்சுக்கிறோம். 2 தக்காளி போட்டு, தக்காளி 2 போட்டு, ஒரு பெரிய தக்காளி போட்டு ஒரு பருப்பு வேக வச்சுக்கிறோம். இந்த எடுத்து வச்சுக்கிறோம் பாரு எப்படி நல்லா நைஸாக வேக வச்சு தக்காளியும் பருப்பும் மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரசம் கொதிச்சு முடிஞ்ச பிறகு தான் இதை ஊற்ற போகிறோம் நம்ம. ஒரு தக்காளி பருப்பு 25 கிராம் பருப்பு. இப்போ ரசம் கொதி வந்துடுச்சு. கொதி வந்துச்சு, ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அதை ஊற்றுறோம். ஊற்றிட்டு கொஞ்சம் லேசாக கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி அழைச்சி அதில் ஊற்றணும். எப்போவுமே ரசம் வச்சா ஒரு எதிர்ப்பு தண்ணி அது ஊற்றிட்டு இப்போ மூடுவோம். கொத்தமல்லி போட்டு மூடி வைக்கலாம்.
இப்போது பருப்பு ரசம் ரெடி. ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரசம் பருப்பு ரசம் ஆர்டர் பண்ணுறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பொடி நல்லா தயார் பண்ணி வச்சதுனால டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். இப்போது 5 நிமிஷம் மூடிட்டு திருப்பி ஊற்றலாம். எடுத்து கடாயிலேருந்து எடுத்து கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். ஊற்றும் போது எப்படி இருக்குது பாருங்க கலராக. அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். சாப்பிட சாப்பிட இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். ரசமே நல்லா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பருப்பு ரசம்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் டிக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.